அடியார்களுக்கும் அந்த பெருமை உண்டு என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் திருவார்த்தை என்றும் அதே மாதிரி நல்ல திருவார்த்தை என்றும் நம்முடைய இரண்டு பெருமக்களையும் போற்றி அருளியிருக்கிறார் என்று சொல்லி, அப்படி அந்த நாவுக்கரசு பெருமான் ஞானசம்பந்த பிள்ளையாருடைய பெருமைகளை கேட்ட உடனே அவருக்கு என்னாச்சு அப்படின்னா, காலியவர் பெருந்தகை சீர் கேட்டலுமே அதிசயமாம் காதல் கோரனார் சேக்கிழார் பெருமான். அப்படின்னா அவருடைய அந்த பெருமைகளை கேட்ட உடனேயே நாவுக்கரசு பெருமானுடைய உள்ளத்திலே அன்பு மீ மீதூர்ந்து அந்த குழந்தையை போய் பார்க்கணும்னு நினைக்கிறாருங்க. வாழியவர் மலர்கழல்கள் வணங்குவதற்கு மனத்திலெழுந்த விருப்பு வாய்ப்ப என்று சொல்லி சொல்றார். அந்த குழந்தையை போய் பார்க்கணும்னு நினைக்கல, அந்த குழந்தையினுடைய திருவடியை வணங்கணும்னு நினைக்கிறார். அப்போ அந்த குழந்தைக்கு இருந்தால் அவருக்கு ஒரு ஏழு வயசு எட்டு வயசு அந்த மாதிரி தான் இருக்கலாம். ஆனால் நாவுக்கரசு பெருமானுக்கு எண்பது வயதுக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் அந்த குழந்தையினுடைய திருவடிகளை வணங்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறார். வாழியவர் மலர்கழல்கள் வணங்குவதற்கு மனத்தெழுந்த விருப்பு வாய்ப்ப என்று சொல்லி உடனே அங்கிருந்து புறப்படுறார். பொய்ப்பிறவி பிணியோட்டும் திருவீதி புரண்டு வலங்கொண்டு போந்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அந்த இடத்தை சொல்வார். அங்கு தில்லையில் இருந்து அவர் சீர்காழி சென்ற பொழுது அங்கிருந்து நடந்து வரலையாம். அந்த தில்லையினுடைய எல்லை வருகின்ற வரைக்கும் தன்னுடைய உடம்பினாலே புரண்டு புரண்டு வந்தார் என்று சொல்லி சொல்லுவார். அதுவும் தில்லையை பற்றி சொல்லுகின்ற பொழுது பொய்ப்பிறவி பிணியோட்டும் திருவீதி என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். நம்முடைய பிறவியை நீக்கக்கூடிய அளவுக்கு அந்த அந்த தில்லையனுடைய திருவீதிகளை வணங்கினாலே நம்முடைய பிறவி நீங்கும் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அங்கே அருளுகின்றார். இப்படி ஒருவரை ஒருவரை பார்ப்பதற்கு முன்பாகவே மனதிலே காதல் கொண்டது நம்முடைய அடியார் பெருமக்கள் என்று சொல்லி, இதே மாதிரி நம்முடைய மங்கையர்க்கரசியாரை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஞானசம்பந்த பெருமானை மங்கையர்க்கரசியார் பார்த்ததே கிடையாது. ஞானசம்பந்த பெருமானுடைய